என்னிலே இறைவன். இறைவன் எங்கே இருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். கடவுள் எங்கே இருக்கிறார் சொல்லுங்க. கடவுள் எங்க இருக்கா? உடனே என்ன இரணியான நினைச்சிடாத. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்கறதுக்காக ஒரு கேள்வி. சொல்லுங்க பார்க்கலாம், கடவுள் எங்கே இருக்கிறார்? எங்க ஐயா? பாக்கெட்லையா? உள்ளத்திலையா? ஏக்கா ஏத்தா எவ்வளவு போகுது? ம், நல்லா இருங்க, கேட்கற நல்லா பார்த்துக்காங்க. யாருடைய உள்ளத்தில் எல்லாம் இறைவன் இருக்கிறான்? கை தூக்குங்க பார்ப்போம். ஆஹா, ஒரு கைத்தட்டு கொடுங்க ஐயா.
அதான் ஐயா,
உங்க எல்லார் உள்ளத்திலையும் கடவுள் இருக்கானா?
ஆமா, ம்,
எல்லார் உள்ளத்திலையும். இதுல கல்யாணம் ஆன அம்மா மாட்ட மட்டும் ஒரு கேள்வி.
என்ன ஐயா?
உங்க உள்ளத்துல கடவுள் இருக்கான்னா உங்க புருஷன் எங்க இருக்காரு?
போச்சுடா.
சொல்லுங்க அத்தா. ஆ, புருஷன் எங்க இருக்காரு? வெயிட் வெயிட் ஐயா, அக்கா சொல்லுங்க, உங்க புருஷன் எங்க இருக்காரு? எங்கேயாவது கிடப்பான். வாசிக்கா வந்தான், முப்பது போதும் மூணு லட்சம் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கு. அங்க இருக்கா எங்க இருக்கா? அப்படிதானே அத்தா? கலகலப்பா இருங்க.
ஆமா,
கடவுள்கிட்ட வந்தா கவலையை பாருங்க. ஆனா இப்ப தெரியுதா, அந்த ஐயா இதயத்துல இருந்தார். அவங்க வீட்டம்மா பக்கத்துல இருந்தா பலார்னு ஒண்ணு கொடுக்கணும் இருக்கோ. இப்ப இதயத்தை கடவுள்கிட்ட நான் எங்கடா இருக்கேன்னு கேளத்தா. நிறைய பேர் கல்யாணத்துக்கு பிறகு இதயத்துல கடவுளை தான் வைக்கான், பொண்டாட்டி இல்லை. என்ன தெரியும்? ஒரு மூணு முடிஞ்சாலே முட்டாள ஆனு கேளு கேளு தம்பி, நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்போ விழுந்தேன் சேருக்குள்ள.
கேளு கேளு தம்பி, விழுந்து சேருக்குள்ளே.
நிறைய பேர் மனசுல அப்படிதான். ஆம்பளை எல்லாம் கல்யாணத்துக்கு போறதான் சாமியே கும்பிடுவான், உண்மையை தானே? அதுக்கு முந்தி கும்பிட மாட்டான். ஆனா பெண்கள்லாம் கல்யாணத்துக்கு போறதான் சாமி கும்பிடுறத கொஞ்சம் என்ன இவ்வளவு நாளும் விளக்க வச்சேன் அதை வச்சேன் இவனுக்காண்டியா. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், என்றைக்கு கழுத்துல தாலி ஏறியதோ அன்றிலிருந்து அவளுக்கு இதயம் கணவனுக்கு மட்டும்தான் சொந்தப்பட்டது.
ஐயா உண்டு ஐயா,
கடவுள் கூட கால் தூசுக்கு சமம்.
நிச்சயமாக.
அதான் கற்புள்ள பெண்ணொருத்தி கதறி உனை
கதறி உன்னை சாபமிட்டால்
அப்படி முன்கோட்டை அழிந்து போடி.
அழிந்து போடியாகுமடா.
கற்புள்ள பெண் ஒரு பார்த்து சாபம் போட்ட அவ்வளவுதான், அவன் அவ்வளவுதான் அழிச்சிருவேன். அதனால உங்க இதயம் யாருக்கு சொந்தம்?
சொல்லுங்க. நீ பாடிட்டு போவீங்க. சொந்தம் சொந்தான்னு சொந்தமா இருக்கு வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கப்படாது. கும்பிடுங்க கும்பிடுங்க, தப்பு இல்லை. கடவுள் எங்கே இருக்கிறான்? தன்னை நீ அறிவாயானால்
தலைவனை நீ அறிவாய் மகனே,
உன்னை அறிந்தவர்க்கு
உதவி கொடு என் மகனே.
தன்னை அறிந்தவன் தலைவனை அறிவான். ஒவ்வொருடைய ஆன்மா உயிர் எதுதான், அந்த உயிர் தான் உனக்கு கடவுள். உள்ள இல்ல உயிர், அதான் கடவுள் எல்லாத்தையும் இருக்கான். நாயும் வந்தா, நரியும் வந்தா, சிங்கமும் வந்தா, பன்னியும் வந்தா, பெருமாளை வந்தா, சுடலேண்டியா வந்தா, ஜோசப்பா வந்தா, சுலைமானா வந்தா, எல்லா உலகத்திலும் இருக்கிறான் இறைவன்.
அதான் ஐயா,
அங்கங்கனாதபடி எல்லா உயிரும் இறைவனுடைய படைப்பே. உயிர் போயிட்டுனா என்ன இருக்குன்னு தெரியாது. அப்ப அந்த உயிரை பாதுகாக்கணும்னா என்ன வேணும்? நல்ல உடல் வேணும். நல்ல உடல் வேணும்னா என்ன வேணும்?
நல்லா சாப்பிடணும், தெம்பு வேணும், தெம்பு வேணும்.
நல்ல சாப்பிட்டா நல்ல உடல் வந்துருமா?
ஆமா, நல்ல மட்டன் சிக்கன் போட்டு பாருங்க, உடம்பு கம்முன்னு வரும்.
நாங்க பூத காய்கறி சாம்பார் பாயசம் தானே போடுறோம்.
நீங்க வெண்டைக்காய் பூசணிக்காய் போட்டு இப்படிதான் போகும்.
அதுக்குன்னு நம்ம கோயில்ல கடாயா வெட்ட முடியும்?
வெட்டி பாருங்க பாப்போம்.
வாழ்க்கையை பார்த்தீங்களா ஐயா, நிறைய பேர் இப்ப அதுல தான் இருக்கேன். ஆமா, நாம அதுல எல்லாம் இல்ல மக்கா. உடம்ப பேணணும். உடலுக்குள் குறியாக
ஒத்துமிக வாழுங்கப்பா,
இல்லியல்பாய் வாழ்வீர்கள்.
யாம் ஒழித்து வாரோங்க.
உடலுக்குள் குறியாக ஒத்துமிகமான உடம்ப பேணுங்க. உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் ஆன்மா யாரு தான்? அவன் தான் கடவுள், வேற யாரும் இல்லை. அது போயிட்டுன்னா நமக்கு ஒண்ணுமே தெரியாது. பையன் வந்தானா, அழுதானா, தூக்குனானா, எடுத்தானா, ஏதாவது தெரியுமா?
தெரியாது,
ஒண்ணும் கிடையாது. ஆமா, நாற்பது கோடி ஐம்பது கோடி கோடி கணக்கில் பெரிய பங்களா கட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆமா அப்புன்னு போயிட்டாரு. உடனே எல்லாம் முடிச்சு எடுத்து கொண்டு போறதுக்கு தூக்கியாச்சு. வெளியில வண்டி நிற்கும், அதுக்கு கொண்டுட்டு போகணும். கொண்டுட்டு வெளியில வந்தேதான் மழை, அட்டம் மழை. உடனே பார்த்தா வெளியில இருந்து நனைஞ்சிட்டேன்னு திரும்ப ரிட்டர்ன் ஆனா பாரு, வாசல்ல பொண்டாட்டின்னு மறைச்சுக்கிட்டான். என்னன்னு உள் வெளியில கொண்டு போனதை உள்ள கொண்டு வர
ம், சவத்து கொண்டு வாங்க.
அவ யாரு? புருஷன்.
ம்,
கோடிக்கு வீடு கட்டணுமே.
அவன் சடலம் மழையில நனை, அவன் நனையப்படாதுன்னு உள்ள வந்தான். இவன் சொல்றா சாஸ்திரம் அப்படி வரப்படாது, வெளியில போ. அப்ப நீ முப்பது கோடி நாற்பது கோடியில வீடு கட்டி உனக்கு சொந்தம் இல்லையே ராஜா. நீ இதுக்கு பிறகு எதடா பாக்கற? இந்த உலகத்தில் சொந்தப்பட்ட உன் ஆன்மாவை சுமப்பது யார்? என் அப்பன் சிவஞானபுரத்தில் இருக்கிற அப்பன் அல்லவா?
ஐயா உண்டு ஐயா.
அதை நீ மறக்கலாமா? நன்றி மறவாதே
நான் பெரிதென்று எண்ணாதே,
அண்டின பேரை அகல
அகலே நீ தள்ளாதே,
சட்டம் மறவாதே
தன்னளவு வந்தாலும்
நட்டம் காணாதே.
நாடாழ்வாய் என் மகனே.